இமயமலை பாபா இறங்கி நீயும் வாவா. இமயமலை பாபா இறங்கி நீயும் வாவா. இருகரங்கள் நீட்டியே என்னை காக்கும் தேவா. இருகரங்கள் நீட்டியே என்னை காக்கும் தேவா. பரங்கிப்பேட்டை பாபா பாடல் கேட்க வாவா. பரங்கிப்பேட்டை பாபா பாடல் கேட்க வாவா. இமயமலை பாபா. என் கனவினில் வந்து சொன்னது நினைவில்லையா? என் கனவினில் வந்து சொன்னது நினைவில்லையா? தருணம் பார்த்து வருவேன் என்று சொன்னது நினைவில்லையா? தருணம் பார்த்து வருவேன் என்று சொன்னது நினைவில்லையா? சொல்லிய வார்த்தையை நம்பியே வாழ்ந்திடும் பிள்ளையை காண இமயமலை பாபா இறங்கி நீயும் வாவா. இருகரங்கள் நீட்டியே இணையாளும் தேவா. விடியாத பொழுது என்றும் இல்லையே, உதிக்காத சூரியன் எங்கும் இல்லையே. விடியாத பொழுது எங்கும் இல்லையே, உதிக்காத சூரியன் என்றும் இல்லையே. என் மன கோயில் நீ தெய்வம் வா இமயமலை பாபா இறங்கி நீயும் வாவா. இருகரங்கள் நீட்டியே என்னை காக்கும் தேவா. பேராசை ஒன்றுமில்லை பிள்ளை மனதிலே, பேராசை ஒன்றுமில்லை பிள்ளை மனதிலே, ஏதோ சில எண்ணங்கள் உந்தன் திருவடியிலே, ஏதோ சில எண்ணங்கள் உந்தன் திருவடியிலே. இட்ட பணி யாவையும் வெற்றி பாதையிலே செய்துவிட்டு காத்திருக்கும் பிள்ளையை காண இமயமலை பாபா இறங்கி நீயும் வாவா. மனக்கோயில் ஒன்று கட்டினேன் கொடியேறவா வா. அபிஷேக அலங்காரம் செய்கிறேன்.